அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பார்சல் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். 2 பார்சல் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த சால் தான் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து ஒரு வாரமாகவே, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வீடியோ போட முடியல. எனக்கும் எந்த ஆர்டரும் நானும் எடுக்கலை. எனக்கு பார்சல் வர வேண்டிய பார்சலும் வந்து அப்படியே நின்று போச்சு. ஏன்னா அங்கங்கேயும் தண்ணி நிற்கிறதுனால இங்கே வந்து கொரியர் ஆஃபீஸில் வந்து வண்டியே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்தால் தானே பார்சல் வரும். நான் போட்ட பார்சலும் போய் சேரல. அதனாலேயே வந்து நான் ஆர்டரே எடுக்கவே இல்லை ஒரு வாரமாக. இன்ஷால்லா இப்போது வந்து பார்சல் வந்திருக்கு. நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் கேட்ட சால் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த சால் தான் பார்த்திங்கன்னா வந்த காலையில் தான் வந்துச்சு. வீடியோ போட்ட ஒரு 3-4 மணி நேரத்துலையே இந்த சால் காலி ஆயிடுச்சு. அப்படி ஒரு ஃபாஸ்ட்டு மூவிங்கு. என்ன சாலாக இருக்கும்னு பாருங்கள்.
இது உள்ள அவனை போடு. இது உள்ள வா வா வா, வரியா?
எங்கள் வீட்டு நிஃப்ராஸு சொட்டு ராஜா பார்த்திங்கன்னா, நான் பார்சல் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா எப்படியாவது அது என்கிட்ட கொடுங்க, நானும் சேர்ந்து ஓப்பன் பண்ணுறேங்கிற மாதிரி முடங்கிட்டு இருக்கான். அதனால தான் பார்சல்குள்ளே போட்டுருவேன் வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வாங்க என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கேலக்ஸி ரயான் காட்டன் தான் வந்திருக்கு. நிறையா வாங்கியிருக்கோம். பார்த்துட்டு நான் கலர்ஸ் காமிக்கும் போது அப்படியே பார்த்துட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது வந்து நான் கலர்ஸு எத்தனை கலர் இருக்குது, எத்தனை சால் நான் கேட்டதெல்லாம் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்ருக்கேன். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கலரெல்லாம் காமிக்கிறேன். அப்புறம் வந்து வீட்டில் வந்து வாங்குறவங்க ரேட் வந்து தயவு செஞ்சு பேரம் பேசி வாங்காதீங்க. ஏன்னா இந்த சால்லாம் வந்து உங்களுக்கு கடையில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 250 ரூபா விற்கும். ஏன்னா இது பெரிய சைஸு சாலு, ரயான் காட்டன் சால். உங்களுக்கு நார்மல் சைஸே வந்து 200 ரூபான்னு விற்கிது. அதனால் பேரம் பேசாதீங்க. ஏன்னா நான் வந்து 20 ரூபா அவ்வளோதான் வச்சு விற்கிறேன். நீங்கள் அதுலேயே வந்து எனக்கு சிப்பிங் சார்ஜ் இருக்குது. அதே எஸ்டி கொரியரில் அதிகமாக வாங்குறாங்க. அதனால் பேரம் பேசாதீங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு எடுத்துகிட்டு போய் காட்டிட்டு வரோம் அந்த மாதிரியும் சொல்ல வேணாம். யாரும் கோச்சிக்காதீங்க. வீட்டிலே வந்து பார்த்துட்டு வாங்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ வாங்க நம்ம ஓப்பன் பீஸ் பார்த்துருவோமா? இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிற கலர் பார்த்திங்கன்னா ரோஸ் கலர். உங்களுக்கு ஃபோனில் வேறு மாதிரி தெரியுது, இது ரோஸ் கலர். பஞ்சு மிட்டாய் ரோஸ் சொல்லுவாங்களா, அந்த கலர். ஓப்பன் பீஸ் இப்படி தான் இருக்குது. ஏற்கனவே இந்த சால் வந்தது தான், இருந்தாலும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி 4 லைன் பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். பிக் சைஸு ரயான் காட்டனு. இந்த சால் வந்து 170, 170. 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ சிப்பிங்கில் வந்துடும். தயவுசெய்து யாரும் சால் எடுத்து வைங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க. உங்களுக்கு கன்ஃபார்மாக வேணும் அப்படியே ஆர்டர் கொடுக்குறதா இருந்தால் மட்டும் ஆர்டர் கொடுங்க சிஸ்டர். சாரி, யாரும் கோச்சிக்காதீங்க, எடுத்து வைங்கன்னு சொல்லாதீங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு நான் எல்லா வீடியோலேயும் சொல்கிறேன், எடுத்து வச்சு 2 நாளைக்கு அப்படியே கிடக்கு. அந்த சால் மட்டும் எனக்கு அப்படியே நின்று போயிடுது. நானும் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிடுறேன், அதுக்கப்புறம் அது அப்படியே நின்றுடுது. இப்போ நான் காமிச்ச கலரு சிமெண்ட் கலரு. இப்போ காமிக்கிறது பார்த்திங்கன்னா கோல்டு கலரு. அது வந்து உங்களுக்கு ஃபோனில் வந்து மஞ்சள் கலராக தெரியுது, சாண்டில் கலர் மாதிரி. இது வந்து ஒரு நாவப்பழ கலர். இது பீச் கலர். இது பார்த்திங்கன்னா பிளாக் கலர், கருப்பு. நாவப்பழ கலர்லேயே கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இது வந்து லைட் பீச் கலர். ஃபஸ்ட்டு காட்டினது டார்க்கு, இது லைட்டு. இது வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி இருக்குது. அடுத்து காமிக்கிறது ஒயிட் கலர். அப்படியே நான் காமிக்கும் போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். துணி நல்லா இருக்குது. ஒயிட் கலர் சால் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஃபோன் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன் சிஸ்டர்ஸ். இது வந்து மயில் ப்ளூ கலர், மயில் ப்ளூவாக க்ரீனாக தெரில. இது ரெட் கலர். இது வந்து காக்கி கலர், காப்பி கலர். இது லைட் ரோஸு. இதுதான் எல்லோ கலரு. வேணும்னா அப்படியே டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜிபே நம்பர் கேளுங்க. ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. அட்ரஸ் அனுப்பிட்டு நீங்கள் பே பண்ணால் கூட பரவாயில்ல. அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டு டக்குன்னு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விடுங்க. அட்ரஸில் வந்து உங்கள் பேர், ஃபோன் நம்பரு, பின்கோடு எல்லாம் கரெக்டாக எழுதி அனுப்பிடுங்க. ஒன்லி எஸ்டி கொரியர் மட்டும்தான். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணலாம், அதர் ஸ்டேட்டுக்கு கிடையாது. அதுவும் கேட்டுட்டு நீங்கள் என்ன ஊர், நீங்கள் எந்த இது எஸ்டி கொரியர் வசதி இருக்கா, அதெல்லாம் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஆர்ட்ரு போடுங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்த சால் வந்து ரயான் காட்டன் பிக் சைஸு தான் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து ஒரு சால், ரெண்டு சாலு, மூணு சால் அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃப்ரீ சிப்பிங்கில் கேட்காதீங்க. 5 சால் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ சிப்பிங்கில் வரும் சிஸ்டர்ஸ். யாரும் வந்து நாங்கள் 4 எடுக்கிறோம்ல, எப்படி ஒரே சாலே நாங்கள் வந்து 5 எடுக்கிறது அப்படி கேட்காதீங்க. 5 சால் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் ஃப்ரீ சிப்பிங்கில் வரும். சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போது அடுத்த பார்சலை ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததும் வந்து நீங்கள் கேட்டுகிட்டு இருந்த அதே ரயான் காட்டன் ஷாலில் நார்மல் சைஸில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி காட்டிகிட்டு இருந்தது வந்து பெரியவங்களுக்கு, பெரியவங்க போடுற மாதிரி பெரிய சால் பிக் சைஸில் காட்டணும். இப்போ காட்ட போகிறது பார்த்திங்கன்னா நார்மல் சைஸ், சின்ன வயசில் உள்ளவங்க போடுறது. ரயான் காட்டனில் தான் வந்து நிறையா விரும்புகிறாங்க. கேட்டுக்கிட்டே இருந்ததுனால மறுபடியும் ரயான் காட்டன் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம். பார்த்துருவோமா? இந்த சால் பார்த்திங்கன்னா சால் ஃபுல்லாக வந்து ஒரு ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். பார்டரில் வந்து பூ மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பூ அச்சி அச்சியாக வந்து பூ போட்டால் மாதிரி, ரோஜா பூ போட்டால் மாதிரி பார்டர் வந்திருக்கு. பார்டர் ஃபுல்லாக ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற கலர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக அந்த மாதிரி தான் இருக்கும். பிளாக்கில் மட்டும் கொஞ்சம் நிறையா இருக்குது. பார்த்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆர்டர் போட்டுக்கோங்க. தயவு செய்து ஃபோன் பண்ணாதீங்க. எதுக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன்னா, நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஆர்டர் எடுத்துகிட்ருப்பேன், அட்ரஸ் எழுதிட்டுருப்பேன், அவங்களுக்கு எல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும் போது நீங்கள் ஃபோன் அடிக்கும் போது எனக்கு அந்த ஆர்டர் வந்து அப்படியே நிற்கிது. அவங்க வந்து என்ன சிஸ்டர் நாங்கள் காசு அனுப்பிட்டோம், நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றீங்க அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிவிடுவேன். உங்களுக்கு ஒரு வேளை இது காலி ஆகிடுச்சின்னா இன்ஷால்லா மறுபடியும் வரும். குரூப் லிங்க் வந்து நான் கமெண்டில் வந்து கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். என்கிட்ட வரும்போது சால் வந்து ஏதாச்சும் புதுசாக மாடல் வந்துச்சுன்னா ஃபோட்டோ போடுவேன். அப்படியே இருந்தாலும் வீடியோ எடுத்தாலும் வீடியோ லிங்க் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிடுவேன். பார்த்துட்டு நீங்கள் டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் நிறையா சிஸ்டர் கேட்டது என்னென்னா, தொழுகை சால் எப்போ சிஸ்டர் வரும்? இன்ஷால்லா கண்டிப்பாக வரும். அதுவும் வந்து இந்த பார்சலோடு ஆர்டர் போட்டது தான். அது வேறு ஒரு இடத்துல ஆர்டர் போட்டது. எனக்கு வந்து இந்த மழையால் அங்கங்கே தண்ணி நிற்கிறதுனால, வெள்ளம் எடுத்துருக்கிறதுனால எனக்கு பார்சல் வராமல் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அதே வந்து எனக்கு பயமாக இருக்குது, எங்கே மழையில் நனைஞ்சி வந்துடுமோ அந்த மாதிரி. இன்ஷால்லா துவா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி தொழுகை சால் வந்து நிறையாவே ஆர்டர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 சால் கிட்ட ஆர்டர் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் கிடைக்கும்.
அப்படியே காலி ஆயிடுச்சுனாலும் இன்ஷால்லா மறுபடியும் வரும், மறுபடியும் வாங்கிக்கலாம். யாரும் கோச்சிக்காதீங்க. அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இல்லையா குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து எல்லா சாலும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வாங்க ஒரு ஒரு கலராக பார்த்துடலாமா? ஒரு சால் வந்து ஓப்பன் பீஸ் பார்ப்போம். பீச் கலர் பார்த்துருவோம். என் பொண்ணு வந்து ப்ளூ கலரை காமி அப்படின்னு சொல்கிறா. ப்ளூ கலர் வந்து ஃபோனில் ஒரு மாதிரி தெரியுது, நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பும் போது வேறு கலராக தெரியுது. அதனால் நான் இதையே காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதையே காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். சால் ஃபுல்லாக பாருங்கள், ஒத்த ஒத்த ஸ்டோன் ஒர்க்கு ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்டரில் மட்டும் இந்த ரோஜா பூ மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு பார்டர் நல்லாயிருக்கு. ரையான் காட்டன் நார்மல் சைஸு. இந்த சால் பார்த்திங்கன்னா ரையான் காட்டன் நார்மல் சைஸு 160. இந்த சாலோட ரேட்டு 160. இதுலேயும் 5 சால் எடுத்திங்கன்னா free sipping வரும். நீங்கள் வந்து இந்த சாலில் 2, பிக் சைஸில் 3 அந்த மாதிரி கூட கலந்து எடுத்துக்கலாம். இதில் 2, இதில் 3 அந்த மாதிரி எடுத்தாலும் உங்கள் இஷ்டம். 5 சால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ சிப்பிங்கில் வந்துடும். நான் காமிச்சிட்டு இருக்கிறது நார்மல் சைஸு. இதுக்கு முன்னாடி காமிச்சது தான் பிக் சைஸு. இது வந்து ப்ளூ கலர், வான ஊதா கலர் சொல்லுவாங்கள்ல அந்த கலர். இது கருப்பு கலர். கருப்புலையே நிறையா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கருப்பில் மட்டும் நிறையா ஆர்டர் போட்டிருக்கோம். இது காக்கி கலர், நான் போட்டிருக்கேன்ல சால், அதே கலர் மாதிரி தான் இருக்குது. இது வந்து சிமெண்ட் கலர். இது காக்கி கலர்லேயே கொஞ்சம் டார்க்காக இருக்குது. ஒயிட் கலர் ஷால் வந்து ரயான் காட்டனில் சூப்பராக இருக்குது சிஸ்டர்ஸ். இது வந்து காப்பி சாக்லேட் கலர் மாதிரி இருக்குது. இது ப்ளூ, நேவி ப்ளூ, நாவப்பழ கலர், அதுலேயே கொஞ்சம் டார்க்காக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் காமிக்கும் போது பாருங்கள், இது லைட்டு, இது டார்க். காமிக்கும் போதே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சாலோட ரேட்டு 160. இதுக்கு முன்னாடி காமிச்சது 170, இது 160. அது பிக் சைஸு, இது நார்மல் சைஸு.
அஞ்சு ஷால் எடுத்திங்கன்னா ஃப்ரீ சிப்பிங்கில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. மழையில் எல்லா மக்களுக்காகவும் துவா செய்வோம். நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க. நிறையா மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. டாட்டா, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.